அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்தியன் ஆர்மிக்கான வந்து ரிட்டன் RESULT வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியானது. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து லாஸ்ட் டைம் என்ன ப்ராசஸ் பண்ணாங்களோ அதே ப்ராசஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கட் ஆஃப் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்தெந்த ஏஆர்ஓவில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முழு டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து RESULT வெளியானது. ஓகேங்களா? RESULT ஐ வந்து செக் பண்ணுங்கள். ஸோ RESULT செக் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா முப்படை ட்ரைனிங் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ ஃபிசிக்கலுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா வந்து ஸோ 63695 36503 அப்படின்னு நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபிசிக்கலுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 5000 ருபீஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ஃபிசிக்கலுக்கான ஃபீஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹாஸ்டலுக்கு பர் மந்த் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா 5000 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பே பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபுட் அண்ட் அக்காமடேஷனுக்கு. ஓகேங்களா? ஸோ வெற்றி பெற்ற அனைத்து இந்திய ராணுவ மாணவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய முப்படை பயிற்சி மையத்தினுடைய வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்கல் நல்லபடியாக படித்து ஃபைனல் போஸ்டிங்கில் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய விருப்பம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஓகேங்களா? நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து ஜெயிக்க போகிறீங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.